வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மேல் எந்த ஒரு பேருந்துகளும் ஓடாது என சிஐடியு சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஊதிய உயர்வு, அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் நாளை முதல் வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்துள்ளனர். போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் நாளை முதல் வேலைநிறுத்த அறிவித்துள்ள நிலையில் போக்குவரத்து தொழிற்சங்கத்துடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் தொழிலாளர்கள் நலத்துறை சார்பில் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததாக கூறப்படுகின்றது. பேச்சுவார்த்தைக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சிஐடியு சங்க தலைவர் சவுந்தரராஜன், போக்குவரத்து ஊழியர்கள் வைத்த கோரிக்கைகள் எதையும் ஏற்க முடியாது என அரசு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது நியாயமற்ற பதில். போக்குவரத்து தொழிலாளர்களை இரண்டாம் தர குடிமக்களாக இந்த அரசு பார்க்கின்றது. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றது. எங்களிடமிருந்து பிடித்து வைக்கப்பட்ட பணத்தை தான் நாங்கள் கேட்கின்றோம். எனவே வேலைநிறுத்தத்தை திரும்ப பெற முடியாது. இன்று நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி முதல் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று பேருந்துகள் ஓட்டப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளன. நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் எந்த ஒரு பேருந்தும் ஓடாது என அறிவிக்கப்பட்டுள்ளன. நீண்ட தூரம் செல்லும் பேருந்துகள் நாளை காலை சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பயணிகள் இறக்கிவிட்ட பின் எந்த ஒரு பேருந்துமே வந்து ஓடாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த பேருந்து ஓடாதனால இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு பிரச்சனைனா, ஒரு பொங்கல் தீபாவளிக்கு வந்து இந்த பொங்கல் தீபாவளிக்கு வந்து இவங்க போராட்டம் பண்ணுறது இன்ன வரைக்கும் வந்து ஓட்டுநர் மேலே யாருக்குமே வந்து இறக்கம் படாத ஒரு சூழ்நிலையை வந்து இன்ன வரைக்கும் அமைஞ்சிருக்கு. ஏன் போராட்டம் பண்ணால் உங்களுக்கு சம்பளம் வந்து உயர்த்தலை, இப்படி பண்ணலைன்னா நீங்கள் முன்னக்கூடியே ஒரு திட்டம் பண்ணி இது பண்ணலாம். அது விட்டு போட்டு மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சூழ்நிலை வந்து ஒரு பொங்கல் தீபாவளிக்கு தான் சந்தோஷமாக வந்து ஃபேமிலி மூலமாக வந்து ரன் பண்ணலாம், நல்ல விதமாக சந்தோஷமாக இருக்கலாம், இருக்கிற வேலையெல்லாமே விட்டுட்டு அங்கே சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு செல்கிற சூழ்நிலையில் வந்து இவங்க பண்ணுற அந்த சூழ்நிலை வந்து இவங்க வந்து போராட்டம் பண்ணிட்டாங்கன்னா இது யாருக்குமே வந்து பிடிக்காத ஒரு முக்கியமான ஒரு இதுன்னு சொல்லலாம். இதே இதுதான் வந்து அம்மா ஆட்சியில் வந்து ஒரு நடைபெற்றது. இந்த நடைபெற்றப்போ வந்து அம்மா ஆட்சி வந்து இளைஞர்கள் எல்லாத்தையுமே வந்து முக்கால்வாசி இறக்கி அவங்க வந்து பேருந்துகளை வந்து ரன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி இந்த ஆட்சியில் இதே மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு கூட நமக்கு தெரியலை. இது வந்து முக்கியமாக வந்து எப்பயுமே வந்து இந்துக்கள் பண்டிகையில் எப்போல்லாம் வந்து தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி சூழ்நிலாம் வருதோ அப்போல்லாம் வந்து இவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எதனாலன்னு தெரியல. உங்களுக்கு சம்பளம் வரலைன்னா சம்பளம் வராதவங்க வந்து முன்னக்கூடியே பண்ணணும். ஆனால் சம்பளம் முன்னக்கூடியே வர்றதுக்கு வந்து போராட்டம் பண்ணாமல் இந்த மாதிரி சூழ்நிலை வந்து முன்னக்கூடியே வந்து புக்கிங் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி புக்கிங் பண்ணிவிட்டு நிம்மதியாக வந்து நம்ம வீடு வீட்டுக்கு போகலாம், நிம்மதியாக சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடலாம், தீபாவளி கொண்டாடலாம் அப்படின்னு நினைக்கிற சூழ்நிலையில் வந்து இவங்க போராட்டம் பண்ணுறது இன்ன வரைக்கும் போக்குவரத்து பயணிகள் மேலே யாருக்குமே இரக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து இன்ன வரைக்கும் மக்கள் முன்னாடி வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட்னு கூட சொல்லலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.